Hello guys, welcome back to our Dindigul Rusi. இன்றைக்கி நம்ம Dindigul Rusiயில் valakkai poriyal எப்படி Easy யாக சிம்பிளாக செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வாழைக்காயை தோல் நீக்கி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி நம்ம வேக வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வாழைக்காய் வந்து பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே மூணு பல்லு பூண்டு, ரெண்டே ரெண்டு வரமிளகாயை கிள்ளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈக்குவலாக வந்து நமக்கு கிரைண்ட் ஆகி வரும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ நம்ம வேக வச்ச வாழைக்காயும் கிட்டத்தட்ட வெந்து வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு பளபளன்னு தெரியும். இப்போ இதை தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு வந்து சேர்ந்து பொரிய விட்டுறலாம். இந்த உளுந்து வந்து நம்ம அந்த வாழைக்காயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த கடுக்கு முடுக்குன்னு சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ பொரிஞ்ச அப்புறம் அது கூடவே கருவேப்பிலை அரைச்சி வச்ச விழுதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த விழுதை வந்து லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப அதிகமாக டீப்பாக வந்து வதக்கிடக்கூடாது. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன் அதிகமாக வதக்கக்கூடாது அப்படின்றனா, இதுதான் நமக்கு ஹையான ஃப்ளேவரே கொடுக்கும். அந்த ராவான அந்த ஃப்ளேவர் தான் இந்த வாழைக்காய் ஃப்ரையோட ஹைலைட்டே. இப்போ வாழைக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வாழைக்காயில் இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து கிளறி கொடுங்க. அப்போ தான் நமக்கு ஈக்குவலாக அடிப்பிடிக்காமல் அருமையாக சூப்பராக செட் ஆகி நமக்கு வரும். இப்போ பாருங்கள், வாழைக்காயில் மசாலா எல்லாமே நமக்கு செட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வாயு பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதை சாப்பிடும்போது உங்களுடைய வாயில் கண்டிப்பாக உமிழ்நீர் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு இதனுடைய சுவை வந்து இருக்கும்.
இந்த valakkai poriyal செய்கிறது ரொம்ப ரொம்ப Easy ங்க. இந்த valakkai poriyal நீங்கள் புளிக்குழம்பு, சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதம் இந்த மாதிரியான வெரைட்டி கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.